அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடைய என்றும் உரிய பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று பக்த பிரகலாதன் பற்றி பார்க்க போகிறோம். காசியப்ப முனிவர், அவருக்கு திதி அதிதின்னு ரெண்டு மனைவி இருந்தாங்க. அந்த காசியப்பருக்கும் அதிதிக்கும் பிறந்த குழந்தைகள் தேவர்களுக்கு ஈக்குவல், அது சொர்க்கத்தை ஆண்டாங்களாம். இந்த திதிங்கிறவ கூ கூடக்கூடாத நேரத்தில் கூடுனதுனால இவ பெத்த பிள்ளைங்க அசுரர்களாக ஆயிடுச்சான். அது யாருன்னா இரண்ய கசிப்பு, இரண்யாட்சன், ரெண்டு பிள்ளைங்க அசுரர், ரெண்டும் அட்டகாசம் பண்ணுது. அப்போது அந்த விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து இந்த இரண்யாட்சனை வதம் பண்ணிட்டார். உடனே இரண்ய கசிப்புக்கு விஷ்ணு மேலே பயங்கர கோபம், விஷ்ணுவை கொல்லணும் அப்படின்னுக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்யாட்சன் தவம் புற இருந்தான். பிரம்மாவை நோக்கி கட்டுமையான தவம். ஏன்னா விஷ்ணுவை கொல்லணும்னா லேசாக முடியுமா? ஆ அதனால் கடுமையான தவம் இருந்தான். பிரம்மாவும் வந்து என்னன்னு கேட்டார். அப்போ உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நான் தான் கடவுளாக இருக்கணும், எனக்கு மிருகங்களாலேயோ மனிதர்களாலேயோ பறவைகளாலேயோ அழிவு வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயோ வெளியவோ எங்கேயும் அழிவு வரக்கூடாது, பகல்லையோ இரவுலேயோ இப்படியே நிறையா எக்கச்சக்கமாக அடுக்கிக்கிட்டே போனால் எதுனாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, உலகத்திலே நான் தான் எல்லாருக்கும் கடவுளாக இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டு வாங்கிட்டான். அப்போது இவன் யாராலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்லி இல்லை, எப்படி இவனை அழிக்க முடியும், நான் தான் கடவுள், என்ன தான் இரண்யாய நமக அப்படி சொல்லணும்னு எல்லாரையும் இது பண்ணிக்கிட்டு இருந்தான். மக்களும் ம மன்னன் என்ன சொல்கிறாங்களோ அதுதானே கேட்பாங்க.
இரண்யாய நமக காலையில் கண்ணை முழிச்ச உடனே அப்படி சொல்லுவாங்க. கடவுளை கும்பிட்டணும்ல, சாப்பிட இல்லையோ அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த இரண்ய கசிபுக்கும் மனைவி கயாது ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சு. அது கருவுக்குள்ளே இருக்கும் பொழுதே நாரதர் அந்த குழந்தைக்கு ஓம் நமோ நாராயணா, உலக முழு முதற் கடவுள் நாராயணனே அப்படிங்கிற மந்திரத்தை கருவுக்குள்ளே செலுத்திட்டாரு. அது கருவுலேருந்து முழு முதற் கடவுள் நாராயணன் நாராயணன்னே வந்துருச்சு. இவனும் அப்பாவோ எல்லாம் நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், எல்லாரையும் கும்பிட சொல்கிறான். ஆனால் குழந்த நாராயணன் நம்ம அப்படி சொல்லுது. அதுக்கு தகுந்த வயது வந்தது. குருகுலத்தில் படிக்க வச்சாங்க. சுக்கராச்சாரியார்கிட்ட ப போய் படிச்சுட்டு வான்னு அனுப்புனா அங்கே அவர் இரண்யாய நமகன்னு சொல்ல, இவன் நாராயண நமக இப்படி சொன்னான். அப்பையும் இரண்ய க கோபம் வந்தது. அவன் என்னென்னமோ இவனை அரட்டி பார்த்தான், கொல்லுறதுக்கு கூட முயற்சி பண்ணினான். யானையை விட்டு மிதிக்க வைக்கான், பாம்பை மேலே ஓ போடுறான். இப்படி மகனை மகன்னு நினைக்காம என்னென்னமோ பண்ணி, ஏன்னா அவனை கும்பிடணும். இவன் ஆப்போசிட்டாக விஷ்ணு, விஷ்ணு வந்து நம்ம கொலை எதிரி அப்படிங்க. எதிரி அவனை கொல்லணுன்னுக்கிட்டு இருக்க நீ அவன் இது நமக நமக சொல்லிகிட்டு இருக்கன்னு அதான் இவனுக்கு இது பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் அவனால் ஆளுகளை விட்டு பார்த்தா ஒன்றும் முடியல. அப்புறம் தானே இதை எடுத்து வெட்டுறதுக்காக வந்துட்டான். வந்து கேட்கான், உன்னுடைய நாராயணன் எங்கேப்பா இருக்கான் சொல்லு, இங்கே இருக்கானா அங்கே இருக்கானா எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்கையில் அது சொல்லுது, என்னுடைய நாராயணன் எங்கேனாலும் இருப்பார், தூணுலேயும் இருப்பார், துரும்புலேயும் இருப்பார். நம்ம என்னென்ன இடத்துல பார்க்குறோமோ பார்க்க இடமெல்லாம் நீக்கமற நிறைஞ்சு இருக்கிறாரு. அது அடித்து சொல்லுது.
இவனுக்கு கோபம் வருது. வந்தால் ஒரு தூணை காமிச்சு இதில் இருக்காரா அப்படின்னு இருக்கான். ஆமாம், எல்லா இடத்துலையுமே இருக்கார் அப்படின்ட்டான். உடனே தூணை ஒரு இது பண்ண உடனே தூணுக்குள்ளே இருந்து அந்த சிங்கத்தால் மனுஷ உடம்பு வச்ச ஒரு நரசிம்மர் வெளியே வந்து கடூரமான முகத்தோட அக்ரோஷமாக வெளியே வந்தார். இரண்ய கசிப்பை எடுத்து மடியில் போட்டு குடலை உருவிட்டார். என்னென்னா அவன் தரையிலேயோ வேறு மேலேயோ வீட்டு வாசல்லையோ உள்ளேயோ இப்படி எந்த எந்த இடத்துலையெல்லாம் அழிவு வரக்கூடாதுன்னா அதெல்லாம் கணக்கு பண்ணி இவர் மடியில் வச்சே வதம் பண்ணிட்டார். அப்போது அந்த இந்த கட்டத்தில் ஒன்று சொல்ல விருப்பம் என்னென்னா, இந்த விஷ்ணு பகவான் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கிறாரு, எதுலேயும் அவருக்கு பிரச்சனை கிடையாது. ராமர் அவதாரம் பண்ணுமா போய் பிறந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிருஷ்ணராக பிறந்தார், எதுக்குமே அவர் இது பண்ணுறதில்ல. ஆனால் இந்த நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரே டென்ஷனாக இருந்தாராம். என்ன டென்ஷன் அப்படின்னா, நம்முடைய பக்தன் எந்த இடத்த சுட்டி காமிக்க போகிறானோ அந்த இடத்துல இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு டென்ஷன் தான். அப்போ ஏ அவன் சொன்ன உடனே அந்த இடத்துல போய் ஆக்டிவாக நிற்கணும்ல, அதனால தான் பரபரப்பாக இருந்ததாக சொல்கிறாங்க. அது ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இவனும் ஒரு தூணை காமிச்சா உடனே அதிலேருந்து வந்தார். என்ன இரண்ய கசிப்பை பதம் பண்ணிட்டார். அந்த ஆக்ரோஷம் கொஞ்சம் கூட குறையலை. ஆக்ரோஷம் குறையணுமே, யார் யா யாரோ போகிறாங்க, லக்ஷ்மி கூட போனால் போய் அந்த கோபத்தை தணிக்கணுன்னா, ஆனால் யா அவளாலே முடியல. அப்புறம் பிரம்மா தான் யோசித்து பிரகலாதனைய அவன் முன்னாடி நிற்க வச்சாங்களாம். ஏன்னா பக்தன் பக்தன் பிரகலாதன். அவனை பார்த்த பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சாந்தம் அடைஞ்சாராம். இதுதான் சாந்தம் அடைஞ்சு பிரகலாதனுக்கு மூ உலகத்தையும் ஆளக்கூடிய மன்னனாக பட்டாபிஷேகம் பண்ணினாராம். அவனும் மூ உலகத்தையும் ஆண்டானா. அப்புறம் கடைசி நேரத்தில் வைகுண்டத்துக்கு போயிட்டான். பக்தன் இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பக்தன் என்ன கேட்டாலும் அவர் ஓடோடி வந்து செயல்படுத்துவார். அவன் கூப்பிட்டு நம்ம எதுக்கு போகணுங்கிற தீமெல்லாம் அவருக்கு கிடையாது. பக்தர்களுக்கு கீழே தான் கடவுள். பக்தர்கள் கூப்பிட்டாச்சுன்னா அவர் ஆக்டிவாக வந்து நிற்கணும், நிற்பார். நம்ம தான் அவரை கூப்பிடணும். ஆக நம்மகிட்ட தான் ஃபால்ட் இருக்குது. சரி, மேலும் இந்த கதையிலேருந்து எந்த இடம்னு இல்லை, நீக்கமற நிறைஞ்சிருக்காரு, எல்லா பொருள்லையும் நிறைஞ்சு இருக்கார் கடவுள். யார் கூப்பிட்டாலும் அவங்க அவங்களுக்கு அந்தந்த நேரத்துக்கு உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அது ஒன்று. எப்போ கூப்பிட்டாலும் பக்தன் கூப்பிட்டா சேவை செய்ய அவர் தயாராக இருக்கார். நல்ல அதை பக்தி செலுத்துறதுக்கு பணமோ பதவியோ வேறு என்னென்ன குவாலிஃபிகேஷனோ ஒன்றும் தேவையில்லை. ஒன்று கடவுளை நம்பணும், நம்பிக்கை வைக்கணும், அதை நம்ம செயல்படுத்தணும், அவ்வளவே. இல்லாதவனுக்கும் வருவார், பணக்காரன் நினச்சாலும் வருவார். அவருக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. அவரை நினைக்கணும், அவர் ஓடி வருவார். நன்றி நேயர்களே. விஷ்ணுவோட மகனா மூ உலகத்தையும் ஆண்டிருக்கான் பிரகலாதன். அப்புறம் சொர்க்கம் போயிருக்கான். அடுத்தபடியாக பதினேழாம் நூற்றாண்டில் ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னு வந்தாங்க. அது வந்து பிரகலாதனுடைய மறுபிறவி அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி நேயர்களே.